ஆர்டர் கொடுத்துருந்த எல்லாருக்கும் உங்களோட கொரியர் வந்து விரைவில் வந்து உங்கள் வீடு தேடி வந்துடும். ஹோம் டெலிவரி தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். மாஸ்டரோட கம்ப்யூட்டர் வந்து ஓட மாட்டேங்குதுங்க. அதனால தான் மானிட்டர் வச்சு மாஸ்டர் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நேற்று தான் வந்து புது மானிட்டரும் வாங்கிட்டு வந்தாங்க. லேபிள் ஒர்க்கெல்லாம் கூட கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்மக்கிட்ட ரெகுலராக ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்குகிற எல்லா நண்பர்களுக்கும் தெரியும், நம்ம கரெக்டாக வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் சென்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி குவாலிட்டியும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரிஜினலாக இருக்கும் அப்படின்னு இப்போ புதுசாக வந்து நிறைய நண்பர்கள் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்தணும்ல. காஷ்மீரில் வின்டர் வந்துட்டாலே வீட்டுக்கு வந்து எப்படியும் இருபது முப்பது பிளாங்கெட் வந்து வச்சுக்கணுங்க. எங்கள் பேபியும் பாருங்கள் பிளாங்கெட்டுக்குள்ளே தான் வந்து சுற்றி வச்சுருக்கோம். அதே மாதிரிங்க இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சிக்கன் வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி கிரேவி தான் வந்து வச்சுருந்தேன். மாஸ்டருக்கு வந்து சிக்கனை வந்து இந்த மாதிரி வச்சா தான் சார் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, அதுக்காக தான். அதே மாதிரி இப்போ நைட்டுக்கு வந்து எனக்கு ஃபுட்டுக்கு சொரக்காய் வந்து வச்சு கூட்டு வந்து செய்ய போகிறேங்க. அதுக்காக தான் அந்த சின்ன குக்கர் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன்ல, அதில் தான் வந்து சொரக்காய் கூட்டு செஞ்சிட்ருக்கேன். நீங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? Thanks for வாட்சிங்.